அரசியல்வாதி எல்லாம் மக்களை ஏமாத்தி ஏமாத்தி மக்கள் பெரிய கஷ்டமான மன உளைச்சலுக்கு நிலைமையில இருக்காங்க மக்கள்.
நாம ஒரு ஆள் தான் ரெண்டு வருஷத்துல நாட்டை ஊழல் ஒழிப்புன்னு சொல்றது.
ரணிலுக்கு போடுறியா, சஜித்துக்கு போடுறியா, ஆளுக்கு ஒரு பிரிவில் விடத்தையும் நாங்கள் பேசிக்கிறோம். அதான் பிரச்சனை. இப்போ
ඉතින් අපි ඔක්කොම මාලිමාවේ.
இனியும் ஏமாந்து இனியும் ஏமாற போகிறோம் இல்லைன்னுங்கிற ஒரு நோக்கத்தில் நாங்கள் மே தெளிவாக இருக்கோம்.
வருகிற ஒரு ஒரு இரண்டு வருடங்கள் இப்போது இருக்கிற நிலைமையோடு மிக படு பயங்கர பாதாளத்துக்கு அது தள்ளி செல்லும் என்ற உண்மையை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. அரசியல் தலைவர்களை பிடித்து அடைக்கிறங்கிறது இந்த நாட்டில் நடைபெற முடியாத ஒரு ஒரு சாதிக்க முடியாத காரியமாக தான் நான் கருதுகிறேன்.
Pocket dot com.
Sammanthurai Wabi பூங்காவுடைய வாரம் என்னென்ன மாதிரி அவங்கள பேசி கொண்டிருக்காங்க. இருந்த போதிலும் நாம ஒரு ஒரு பிடிச்சி கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் இஸ்லாம்.
என்னடா ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான கருத்து கணிப்புகள் எடுக்கும், ஆஹ் உங்களுடைய கருத்துக்கள் எடுக்கும், அந்த என்ன மாதிரி உங்களோட கருத்து?
நீண்ட காலமாக மாறி மாறி ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் ஊழலும் ஆடம்பரமான செலவுகளையும் மிச்சம் நாடு மிச்சம் பொருளாதார ரீதியாக பின்தங்கி போயிடுச்சு. ஒரு மாற்றத்தை வேண்டி நாட்டை முன்னேற்றி எடுக்கணும்டா அடிப்படையில் ஊழலற்ற ஒரு சிக்கனமான ஒரு ஆட்சி தேவை. அந்த வகையில் இப்போ எதிர்பார்க்கக்கூடியது அனுரா அனுராத் குமார திசாநாயக்கோட ஒரு வாக்குமூலம் ஒன்று இருக்கு. அதை நாங்கள் எதிர்பார்த்து மாற்றத்துக்கு வாக்களிக்க முடியும் யோசிக்கிறோம்.
ரைட், நல்லது சார். என்ன மாதிரி உங்களோட கருத்து?
அதே கருத்து தான்.
உங்களோட ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான கருத்து என்ன சார் உங்களோட?
இப்போ இருக்கிறவர்களுக்கு ஒரு மாற்றம் கொண்டு வரணும். மாற்றம் கொண்டு வரணும்னு சொன்னால் ஊழல் இல்லாத ஆட்சி கொண்டு வரணும். ஆட்சி வரணும்னு சொன்னால் சஜித் வரணும்டா இந்த அபிப்பிராயம்.
Right, thank you very much sir. கருத்து என்ன மாதிரி இருக்கு?
தம்பி கருத்துண்டா எல்லாரும் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இந்த ஜனாதிபதி தேர்தல் கேண்டிடேட் மாதிரிலாம் சொல்றாங்க. அஞ்சு வருஷம் பண்ணி நாட்டை அபிவிருத்தி செய்யணும், அது செய்ய வேண்டும். நாம ஒரு ஆள் தான் ரெண்டு வருஷத்துல நாட்டை ஊழல் ஒழிப்புன்னு சொல்றது. மக்கள் இருபது லட்சம் மக்களுக்கு வேலை கொடுப்பேன்னு சரி, வடக்கு கிழக்குல இருக்கிற தமிழ் முஸ்லீம் மக்கள் எல்லாரும் நாம நாமளுக்கே போடணும். அப்பதான் ரெண்டு வருஷத்துல நாட்டை சரியாக்கி தருவது.
ரைட் சார், கருத்து என்ன மாதிரி இருக்குது?
எந்த கருத்தும் இதான் மாற்றம் ஒன்று ஏற்படுது. அதிலே மக்கள் முழிப்பா இருக்காங்க. ஊழல் நிறைந்த இதுவரையில் செய்யப்படாத முழுவதும் ஊழல்வாதிகளாக தான் இருக்காங்க எல்லாரும். ஆகவே இப்போ நாட்டில் இருக்கிற மக்கள் பார்வையில் ஒன்று அனுராக்கும், அடுத்தது சஜித், ரெண்டு பேருக்கும் தான் இப்போ போட்டி இருக்கிறாப்புல. அது இப்போ அனுராத பக்கம் தான் கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் விரும்புகிற மாதிரி.
இப்போ சார் உங்களோட கருத்து என்ன மாதிரி இருக்கும்?
என்னடா இப்போ தமிழ் முஸ்லீம் சிங்கள மக்கள் இணைஞ்ச ஒரு ஆட்சி கொண்டு வந்தால் நல்ல போல இருக்கு நாட்டில். இப்போ அதே அந்த ஆட்சியை பார்க்க போனால் இப்போ எல்லாரும் இணைஞ்சிருக்கிற கட்சியை கொண்டு பார்க்க போனால் அநேகமாக சஜித்ர தலைமைங்களை வர கட்சியை தான் இருக்கும். அதுதான் நான் எதிர்பார்க்கறேன். எப்படி அதில் அங்கே நிறைய பொருளாதார நிபுணர்கள் இருக்காங்க.
எங்களோட கருத்து
ஜனாதிபதியாக வாரேன்னு சொன்னால் இப்போ நாலு கட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க தான் தேவைப்படுது எங்களுக்கு.
காரணம்
காரணம், அவர் குறுகிய காலத்தில் நாட்டை ஓரளவு நிமித்திருக்கார். ஏதோ ஒரு வகையால் சரியோ பிழையோ நாட்டை நிமித்திருக்கார் கொஞ்சமாவது. அந்த வகையில் மீண்டும் அதை திருப்தியான முறையில் கொண்டு போகிறதுக்கு அவர் தான் தேவையாக இருக்குது.
ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான கருத்து என்ன?
சார், ஜனாதிபதி சம்பந்தமான கருத்து சொல்ல போறோம்னு சொன்னா இந்த நாட்டிலே மிகவும் குழப்பமான காலத்துல இந்த ஜனாதிபதி தேர்தல் நடந்துக்கிறீங்க. இந்த குழப்பமான காலத்துல ஜனாதிபதி தேர்தல் நடந்துட்டு எதுக்கு போறோம்னு மக்கள் தத்தளிச்சு கொண்டிருக்காங்க. ரணிலுக்கு போடுறியா, சஜித்துக்கு போடுறியா, ஆளுக்கு ஒரு பிரிவுல விடத்தையும் நாங்க பேசிக்கிறோம்.
ஆ
அதான் பிரச்சனை. இப்ப இப்படியான ஆயிரத்தி எட்டு பிரச்சனைக்கு வந்து தேர்தல் இப்ப நான் அவரு கூட்டத்தை நிப்பாட்டிட்டு இருந்து அவர் சொல்றாரு ஜனாதிபதி இவர் ரணில்.
ஆ ஆ ம்
இப்படி ஒரு காலகட்டத்துல நடக்குது. என்ன நடக்க போகணும் இதுவரைக்கும் யாருக்கும் எந்த முடிவும் சொல்ல தெரியாம இருக்கு. இறுதி கட்டத்துல தான் தெரியும். ஆனா மக்கள் கொஞ்சம் தெளிவா இருக்காங்க, விழிப்பா இருக்காங்க.
விழிப்பறிக்கான்.
அதுல அவங்க யாரு என்னத்தை கேட்டாலும் மக்கள் கொஞ்சம் விழிப்பா இருக்காங்க.
அப்ப உங்களோட ஊர்ல வந்து இந்த சம்மாந்துறை தேர்தல் தொகுதி வந்து அறுபதனாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்கு வங்கிகளை கொண்ட ஒரு கிழக்கிழங்கையில ஒரு பெரிய ஒரு ஸ்தலமா இருக்கு. என்ன ஒரு பிரதேச சபையும் இருக்கு. அடுத்தது இதுல வந்து எப்படியும் ஒரு ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரக்கூடிய ஒரு பிரதேசமாகத்தான் இந்த சம்மாந்துறை தேர்தல் தொகுதி கிழக்கிழங்கையில பெருசா இருக்குது. அது சம்பந்தமான உங்களோட நிலைப்பாடு என்ன?
சார், நீங்க சொல்றது ரெண்டு பாராளுமன்றம் இருக்கிறா ஒன்று எடுத்துக்கிறதுக்கே நாங்க படுறாவது எல்லாரும் அவ்வளவு ஒற்றுமை இல்லாத நிலையில இருக்கோம்.
ஒற்றுமை இல்லை.
தேர்தல் காலம் வந்தா ஆளுக்கு ஒரு கட்சி, ஆளுக்கு ஒரு கோணம். பேசக்குள்ள எல்லாரும் பொது நலம் பொது நலம் முழு பெரும் காசிக்கும் அதுக்கும் விலை போற கூட்டமா தான் இருக்காங்க. ஒருத்தரும் பொதுநல வாயத்துக்கு இங்க செய்யறதுக்கு ஒருத்தரும் பொதுநல வாய ஆட்கள் யாருமே இல்லை. இனி ஆளு ஒரு ரெண்டு ரெண்டு பேரு விரல் விட்டு கூடிய மர முழு பேரும் காசை கொடுத்தா தேர்தல் காலத்துல வந்தா காசை கொடுத்தா மாறி போறோம் தான் நிக்கான்.
<laughs> ஓகே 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 நன்றி நன்றி நன்றி. நல்லா கருத்து.
ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரை மக்களுக்கு ஒரு முக்கியமான சாமான் இந்த நாட்டில். அதே நேரம் ஜனாதிபதியை பொறுத்தவரையில் எங் ஒவ்வொரு பிரதேசங்கள்லையும் மக்கள் ஒவ்வொரு அபிப்பிராயங்கள் இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இப்போ நடைமுறையில் இருக்கிற வகையில் போராட்டத்துக்கு மத்தியில் ஜனாதிபதி சஜித்தும் அனுரகுமார உடைய ஆதரவு இருக்கு. அந்த ஆதரவை பொறுத்தவரையிலையும் அதுலேயும் அனுரகுமார மக்கள் மத்தியில் ஒரு பெரும் ஒரு அழுத்தம் தென்படுற மாதிரி எங்களை கரு அலைகொண்டு வர மாதிரி எங்களை கண்ணுக்கு தென்படுகிறது.
அலை கொண்டு வருது.
அதே நேரத்தில் இனி மற்ற கட்சிகளும் நாட்டில் பலம் வாய்ந்த கட்சிகள்.
உங்களோட கருத்து என்ன மாதிரி?
நமக்கு அதில் கருத்து என்ன ஓட நமக்கு ஓட மாட்டேது.
ஓடாது. உங்களோட கருத்து என்ன மாதிரி?
எல்லாத்துக்கும் சஜித் தான் வெல்லணும். சஜித் கொண்டா எங்களுக்கு எல்லாத்தையும் பதவி ஐநூறுரூவாய்க்கு எடுப்போம்.
ஆ
அடுத்தபடியாக நாட்டை மாறி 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 அரசாங்கம் மாறி மாறி செய்யணும். ஒரு ஆளை தொடர்ந்து செய்தோன்னா அதில் அவ்வளோ ரசமாக இருக்க மாட்டாது.
அதான் உங்களோட
ஜனாதிபதி சம்பந்தமான தேர்தலில் நாம் நம்ம ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் எங்கே பக்கம் சார்ந்து மாதிரி நிற்குதோ அந்த பக்கத்தில் நாமளும் நின்று ஒத்துழைச்சி நம்மளோட கட்சியை பலப்படுத்துறது தான் நம்மளோட நோக்கம்.
நீங்க சம்பந்தம் தானே? என்ன தொழில்?
நான் விவசாயம் செய்கிறேன்.
ஆ ரைட், நல்லா நல்லா, ஓகே, thanks. உங்களோட கருத்து என்ன மாதிரி ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான கருத்து?
அவன் சரியா படிக்கல.
இல்ல படிக்க தேவையில்லை, அதுக்கு நம்மட வாக்குரிமை தானே, வாக்குரிமை ஜனநாயக உரிமை தானே, அதை வாக்குரிமையை போட்டு வரானே.
அப்படின்னா ரன் தான் போடுவேன்.
ஆ ரைட். தேர்தல் சம்பந்தமான கருத்துக்கள் நாடாளாவிய ரீதியில எல்லாரும் எடுக்காங்க. உங்களோட கருத்து என்ன மாதிரி?
எங்களை வந்து சஜித் ரிப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா நாட்டில் மாறுதல் வந்தால் சந்தோஷமா இருக்கும், கஷ்டமா இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
அலைஹிம் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி.
இப்போ இந்த சம்மாந்துறை தேர்தல் தொகுதி கிழக்கு இலங்கையில ஒரு பெரிய ஒரு தேர்தல் தொகுதியாக இருக்கிற ஊர். இதுல அந்த வகையில பெரிய ஒரு வாக்கு வங்கியையும் கொண்ட ஊராக இந்த ஊர் கணிக்கப்படுது. இந்த வகையில இந்த ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
ஜனாதிபதி தேர்தல் வந்து இப்ப இந்த சம்மாந்துறை மக்களுக்கு ஒரு இந்த தேர்தல் இந்த எம்பி மாதிரி இந்த அரசியல்வாதி எல்லாம் மக்களை ஏமாத்தி ஏமாத்தி மக்கள் பெரிய கஷ்டமான மன உளைச்சலுக்கு நிலைமையில இருக்காங்க மக்கள்.
ஆ
மக்களை அரசியல்வாதிகள் தான் ஏமாத்தினதும் அரசியல்வாதி தான் இந்த நிலைக்கு மக்களை கொண்டு வந்ததும்.
ம் மக்கள் இல்லை.
அப்புறம் மக்கள் இல்லை, மக்கள் அது விஷயம் சொல்லி அவ்வளோ நல்ல தலைவனை எல்லா மக்களுக்கும் உரிய தலைவனை தாயா அல்லான்னு தான் மக்கள் சுபங்களுக்கு போய் போட் போட்டேன்.
ஓட் போட்டு
அவனுங்களை பார்த்து அவனுங்களுக்கு இப்ப முழு பேருக்கும் ஈழையும் நோயும் சீனி வருத்தமும் சரியா.
ஆ ஆ
அதால அவனுகள் இப்ப ஆடு மாடு பட்டி அது இதுன்னு தேடி வச்சுக்கிறானுங்க.
ஆ
ஓட்டு போட்ட மக்கள் மிகவும் கஷ்டமான நிலைமையில இருக்கு.
ஆ
இன்றைக்கு அண்டைக்கு அண்டை செங்கிறதும் பெரிய கஷ்டமா தான் இருக்கு. அதுக்காக ரணில் வரவணும் சஜித் வரவணுங்கிறதெல்லாம் மக்கள்ல இது இல்லை.
ஆ
நம்ம மக்கள் அனைவருக்கும் எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய மக்கள் ஒரு தலைவன் வரணும்ன்ற நோக்கம் தான் மக்களுக்கு இருக்கு.
ஆமாம்
இப்ப ரணிலுக்கு ஒரு ஜனாதிபதி எலெக்ஷன் கேட்டு வந்து வரல. அவர் ஏதோ அவர் இவ்வளவு காலம் அரசியல்ல இருந்த இருந்ததால ஏதோ ஒரு வழியில இறைவனும் அமைச்சிருக்கான்.
ஆ
நம்மட இஸ்லாமிய மார்க்கப்படி இறைவன் அமைச்சிருக்கான் அவருக்கு ஒரு ஜனாதிபதி ரெண்டு வருஷத்துக்கு ஆளணும் உண்டு, அவ்வளவுதான்.
ஆமாம். உங்களோட கருத்து என்ன மாதிரி?
இல்லை சார், அதில் பற்றி பேசலைன்னா.
உங்களோட கருத்து
இல்லை.
பாய் சொல்லுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, கருத்துக்களை.
இல்லை இல்லை, நம்ம வந்து இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
ஆ நாங்கள் இப்போ சும்மா அந்த கருத்துக்கள் எடுக்கோம். நீங்க சம்பந்தம் தானே?
சம்மாந்துறை ஷாகிர்.
உங்களோட பேர் என்ன? ஆ ரைட், நன்றி. இந்த ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை, அபிப்பிராயங்கள் என்ன?
ஜனாதிபதி தேர்தலுங்கிறது வந்து இப்போ எல்லாம் நம்மளோட முஸ்லீம் கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறதால இப்போ சஜித்துக்கு தான் கூடுதலான ஆதரவு இருக்குது.
ஆ ஆ ஆ.
எங்களோட எங்களோட தெரிவுலாம் சஜித்து தான் இருக்குது.
இப்ப நாங்க சம்மாந்துறை தேர்தல் தொகுதியை அண்மிச்சிட்டோம். இந்த தொகுதியில இப்ப பிரதான வீதியில நின்று கொண்டிருக்கோம். இந்த வேளையில பெட்ரோல் ஷெட்டுக்கு முன்னால விளாம்பழம் விற்கிறார்கள் இருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
වණක්කම්.
ඔයා නම?
මම විදුරංග.
ආ කොහමද බිස්නස්?
බිස්නස් හොඳයි.
හොඳයි. ඔයා ගම කොයිද?
මම මාතර වැලිගම.
ආ සඳ දැන් එලෙක්ෂන් විසියක යනවනේ. කොහමද එලෙක්ෂන්?
ඉලෙක්ෂන් මාලිමා අනුර කුමාර දිසානායක තමයි.
ආ හා වෙන කොහමද කියන්නේ?
හොඳයි ඉතින් මේ අපි ඔක්කොම මාලිමාවේ.
ආ ආ
මේ පාර වෙනසක් කරන්න ඕනේ නේද?
ආ ආ රයිට් රයිට්. ආ ඔක්කොම හොඳයි නේ?
ඔව් හොඳයි.
ආ රයිට්. වෙන මොකද කිව්වේ? මොන වෙන මොකද නේ?
මොකුත් නෑ. දැන් අපි යනවා අද බිස්නස් එකට.
ආ ආ රයිට් රයිට් ඕකේ හොඳයි. ආ හොඳයි, බොහොම ස්තුතියි. சம்மாந்துறை தேர்தல் தொகுதி ஒரு பெரிய ஒரு தொகுதியாக இருக்கின்றது. இந்த வகையிலே இரண்டு எம்பிக்களை எடுக்கக்கூடிய ஊராகவும் இந்த ஊர் இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஆக முதல் முதலிலே இங்கே பி ஏ அப்துல் மஜீத் அவர்கள்தான் எம்பியாக உருவாக்கப்பட்டார். இதேவேளை இங்கே இரண்டு பெரிய நிர்வாகங்களான பிரதேச செயலகங்களும் மற்றும் பிரதேச சபையும் காணப்படுகின்றது. இந்த வகையிலே ஒரு கார் ஒன்று நிற்கின்றது. நெருங்கலாம் போல் தான் இருக்கின்றது. எக்ஸ்கியூஸ் மீ, அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இப்போ இந்த தேர்தல் கருத்து கணிப்பு சம்பந்தமாக சும்மா சில அபிப்பிராயங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். உங்களுடைய அபிப்பிராயம், இளைஞர்களை பொறுத்தவரையிலே உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபுல் இளைஞர்களுக்கு மத்தியில் ஏகேடியில ஊடுருவல் பாரிய அளவில் வளர்ச்சி கண்டிருக்கிறது தான் எங்களுடைய கருத்து.
ம்.
ஸோ எங்களை பொறுத்த அளவில் இந்த நாட்டுக்கு ஒரு ஆட்சி மாற்றம்ங்கிறது ஒரு பாரிய ஒரு தேவையாக இந்த இடத்துல இருந்து கொண்டே விளையாட்டு தானே.
ஆ.
நம்ம எப்படி செய்யணும்னா இனி இனியும் ஏமாந்து இனியும் ஏமாற போகிறோம் இல்லைன்னுங்கிற ஒரு நோக்கத்தில் நாங்கள் மே தெளிவாக இருக்கோம்.
ஆம்.
விளங்கிட்டு தானே. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், நாடு இருக்கிற சுச்சுவேஷனில் உள்ள ஒரு ஆட்சி மாற்றத்தை நம்ம கொண்டு வரோங்கிற நிர்பந்தத்தின் கீழே நம்ம இருக்கோம்.
ஆம். ஆம்.
ஃபுல்லாக ஃபுல்லு இனியும் ஏமாந்து இனியும் ஏமாற போகிறோம் இல்லைங்கிறத நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
ஆம்.
சம்மாந்துறையை பொறுத்த அளவில் இப்போ ஏகேடியில் நிலைமை இப்படி தான் இருக்குது.
ம்.
போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனுக்கு பாரிய ஒரு
கொஞ்சம் இளைஞர்கள் முனைப்பா இருக்கீங்க.
ஓ பாரிய ஒரு வளர்ச்சியை இந்த முறை எதிர்பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ ஆ. ஆமாம். அங்கே பொஸ் என்ன மாதிரி உங்களோட கருத்துக்களை எதுவும் சொல்லலாமா?
எங்களோட கருத்து வந்து இப்போ புதிய ஒரு புதிய ஒரு ஜனநாயக ஆட்சியை நாங்கள் எதிர்பார்க்கோம். இப்போ இளைஞர் மற்றும் மற்ற ஏனைய சமுதாயம் வந்து இப்போ நாடு ஏற்கனவே வந்து ஒரு கள்வர்களால் சூறையாடப்பட்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இல்லாமல் இருக்கும். இந்த சூழ்நிலையில நாட்டில் வந்து இப்போ அடுத்த வார பிரசிடென்ட் இருபத்தி ஓராம் தேதி போகிற வார முடிவு ஒரு நல்ல ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு இது செய்யக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒரு ஜனாதிபதி நாங்கள் எதிர்பார்க்கோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
இதைத்தான் ஒரு இளைஞர்கள் எங்களோட ஜென்ரேஷனில் ஒரு நல்ல ஒரு அபிவிருத்தியான நாட்டை இந்த நாட்டில் இருந்து நாங்கள் வேலை செய்யக்கூடியது உருவாக்கணுங்கிறத நாங்கள் கட்டியல் தூண்களோ நாங்கள் அதை தான் எதிர்பார்க்கோம்.
இளைஞர்களால் உருவாக்கணும். நீங்க தான் அந்த நாட்டை கட்டி எழுப்புவார தூண்கள். ரைட் ரைட் ஓகே. ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கள் இளைஞர் ஒன்று சேர்ந்து நாங்கள் வந்து நல்ல ஒரு பிரசிடென்ட் எதிர்பார்க்கோம்.
Right right. Thank you very much, thank you very much. ஒவ்வொரு ஒரு ஆட்களையும் பார்த்து கொண்டு தான் இருக்கும். இந்த சம்மாந்துறை தேர்தல் தொகுதியில ஆட்கள் நிறைஞ்சிருக்கிறாங்க. இருந்த போதிலும் ஒவ்வொரு ஆட்களை பிடிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. இருந்த போதிலும் இப்போ ஒரு ஆள் மோட்டார் சைக்கிள் இருந்து கொண்டிருக்கிறார். என்ன மாதிரி தெரியல, பார்ப்போமே. சார் அஸ்ஸலாமு அலைக்கும். என்னடா இப்போ ஜனாதிபதி தேர்தல் வார இருபத்தோராம் தேதி வரப்போகுது. அதுக்குரிய சகல ஏற்பாடுகளும் பூர்வாங்க ஏற்பாடுகளும் நடந்து முடிஞ்சாச்சு. வந்த நிலையில உங்களினுடைய நிலைப்பாடு என்ன மாதிரி, உங்களோட கருத்து என்ன ஜனாதிபதி தேர்தலை பற்றிய கருத்து?
ஆஹ் ஜனாதிபதி தேர்தல் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில நாட்டு மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேணும் என்று பெரிய குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஆனா இப்ப தேர்தலில் களமிறங்கியிருக்கிற முக்கியமான வேட்பாளர்களை நோக்கிற போது மிக தூய்மையான ஆளாக யாரையும் நாம அடையாளம் காண முடியாம இருக்குது. அப்ப இருக்கிறதுக்குள்ள எது சிறந்தது அப்படின்னு பார்த்து நாம ஒரு நம்முடைய வாக்கை அளிக்கிறதுக்கு எல்லாரும் முயற்சிக்க வேண்டும். அந்த வகையில கடந்த காலங்களில் நடைபெற்ற அனுபவங்களை வைத்து தான் மக்களை தீர்மானிக்க வேண்டியிருக்குது. இன்னொரு பக்கத்துல ஆஹ் ஜேவிபிங்கிற கட்சியினர் அமோக ஆஹ் வாக்கு பலத்தை கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் இதுவரைக்கும் அவர்கள் வடகிழக்கில் எந்த விதமான ஆஹ் ஆஹ் தேர்தல் பிரச்சார கூட்டங்களையும் நடாத்த நிலை கவனிக்கப்பட்டிருக்கிறது. அது சிறுபான்மை மக்களை அவர்கள் புறந்தள்ளி பெரும்பான்மை மக்களுடைய வாக்கு பலத்தால் மட்டும் நாட்டை ஆட்சி செய்ய அவர்கள் முனைகிறார்கள் என்கிற ஒரு ஒரு கருத்து சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இருந்தாலும் இந்த அச்சம் பல்வேறுபட்ட சிறுபான்மை மக்களுக்கு விளங்காமலுக்கு சிறுபான்மை மக்களும் சிலர் ஜேவிபிக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றால் அவர்கள் திருடர்களை பிடிப்பார்கள், அடைப்பார்கள் என்று ஒரு மாயையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த நாட்டுக்கு யார் தலைவராக வந்தாலும் அரசியல் தலைவர்களை பிடித்து அடைக்கிறங்கிறது இந்த நாட்டில் நடைபெற முடியாத ஒரு ஒரு சாதிக்க முடியாத காரியமாக தான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் எல்லோரும் ஆட்சிக்கு வந்தவுடனே ஏனைய அரசியல் அமைப்புகளில் ஏனைய அரசியல் பிரமுகர்களில் ஆதரவோடு தான் நாட்டை செய்ய முன்வருவார்கள் ஒழிய எல்லோரையும் அடைச்சி வச்சு அவங்க நாட்டை செய்ய முன்வர மாட்டார்கள்ங்கிறது.
இப்போ அதில் சார் தேர்தல் விஞ்ஞாபனத்துல அவங்களோட ஜேவிபி அவங்களோட அனுரா குமார திசாநாயக்க தேர்தல் விஞ்ஞாபனத்தை சொல்லப்படுது, கள்வர்களை பிடித்தடைப்போம் எல்லாம் சொல்லப்படுது. அதை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன?
உண்மையிலேயே கள்வர்களை பிடித்து அடைப்போம் என்றாலும் அவர்கள் அதை நடைமுறை சாத்தியப்படுத்த முடியாது என்றுதான் நான் நினைக்கிறேன். என்று சொன்னால் பெரும்பாலான இப்ப நீதிமன்றங்களில் கூட பல்வேறுபட்ட வழக்குகள் தொடரப்பட்ட நிலையில அவர்கள் ஏதோ அவர்களுக்கு சார்பான ஆதாரங்களை காட்டி அவர்கள் தப்பித்த நிலையில் தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறபடியினால அவர் பிடிக்கின்றால் நீண்ட காலம் அவர்களுக்கு அது பிடிக்கக்கூடியதாக இருக்கு.
இப்ப அவர் அவங்க சொல்றாங்க அரசியலமைப்பை மாற்றுவேன், அடுத்தது மினிஸ்டர்மாரை குறைப்பேன், அடுத்தது அவங்களோட கான்ஸ்டிடியூஷன் எல்லாம் மாத்துவேன் எல்லாம் சொல்றாங்களே, அது எப்படி நீங்க அதை கருது கொள்றீங்க?
இப்ப ஒருவேளை அனுர ஜனாதிபதியா வந்தால் அந்த ஆட்சி அமைக்கின்ற போது அடுத்த பிரதமர் யார் என்கின்ற ஒரு கேள்வி ஏற்படும். பிரதமரை தீர்மானிப்பதற்கு அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஆதரவு தேவைப்படும். அந்த நேரத்தில் ஜனாதிபதி ஒரு கட்சியாகவும் பிரதமர் ஒரு கட்சியாகவும் இருந்து கொண்டு நாட்டை சீரான வழியில் வழிநடத்தி செல்வது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை. வருகிற ஒரு ஒரு இரண்டு வருடங்கள் இப்போது இருக்கிற நிலைமை விட மிக படு பயங்கர பாதாளத்துக்கு அது தள்ளி செல்லும் என்ற உண்மையை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. இறுதியாக இப்போ இருக்கிற மூன்று தெரிவில எங்களுடைய தெரிவாகவும் என்னுடைய தெரிவாகவும் இருப்பது நம்முடைய சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்பதாகத்தான் நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கிறோம்.
Pocket dot com.